வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life.
காலையிலேயே பழம் பறிக்க போகிறேன், கொழுமிச்சை பழம். மல்லா வந்து தேங்காய் உரிக்கிறான். இன்னைக்கு வந்து புட்டு செய்கிறோம், அதனால தேங்காய் வேணும். முடிஞ்சிச்சு. இவ்வளோ நாள் இங்கே பாருங்க மட்டை கிடக்குது, நிறைய தேங்காய் உரிச்சி உரிச்சி எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமே தான் வேற புதுசு எடுக்கணும்.
ராக்ஸி வந்துருக்கு இப்போ.
ராக்ஸி சாக்கியும் சிப்பியும் உள்ள இருந்து கத்துறாங்க திறந்து விட சொல்லி. பாத்தீங்களா எவ்வளோ வாண்டு. சிப்பி தான் இதுல வாண்டு.
இப்போ ஒய் ஒய்னு கத்திட்டு இருக்கு. இப்போ மல்லாக்கு தேங்காய் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பத்தாது.
அவனுக்கு கஷ்டமா இருக்கும், அது ரொம்ப ஸ்ட்ராங்கா குத்தி இது பண்றது. ஆனா எனக்கு எடுத்து குடிச்சிட்டியாமல்ல? சரி வாங்க, நீ போய் குடு, நம்ம போய் கொழுமிச்சை எடுத்துட்டு வர. அப்ப தேவிகா கிட்ட கொடுத்துரு. கேட்ச். Very good. வாப்பா. ம் சாக்கிக்கும் சிப்பிக்கும் ஹலோ சொல்லிட்டு போயிடலாம் காலையிலேயே. Hello Chakki, hello Chakki, Chakki Chakki, good girl good girl. ஐ கை கொடுக்குறாரு. அந்த ஈர காலை தூக்கி என் மேல வைக்கலையோ நீ? Good good good. Sippi Sippi good boy மா, சிப்பி குட் பாய் மா, சிப்பி சிப்பி குட் பாய் மா. இது இருக்குது. வாங்க நம்ம ஆட்டுப்பட்டி பாருங்க, எம்டியா இருக்குது. இப்போ ஆடு இல்லை, அதனால அந்த இடத்துல அமைதி இருக்குது. இல்லைன்னா பேபேன்னு கத்திட்டு இருக்கோம். காலையிலேயே அழகா வெயில் அடிக்குது, கொஞ்சம் சிலு சிலுன்னு காத்தடிக்குது. இங்க வந்து வெதர் எப்படி இருக்குதுன்னு சொல்றேன். ஆனா பகல்ல கொஞ்சம் வெயில் கொஞ்சம் சூடு இருக்குது. நைட்ல பாத்தீங்கன்னா ரெண்டுமே கொஞ்சம் சூடு கொஞ்சம் குளிருன்னு கலந்து கலந்து வருது. இன்னைக்கு நல்லாவே பளிச்சுன்னு வெயில் அடிக்குது, எதமா இருக்குது வெயில். இப்போ ஸ்டார் ஃப்ரூட் எல்லாம் சீசன் முடியுது, பழுத்து நிறைய கொட்டி போச்சு. அங்க பாருங்க கீழே எல்லாம் கிடக்குது. இப்போ நம்ம போற ரூட் இதுதான். கொழுமிச்சை பழம் எடுக்க போறோம்ல, இதுக்கு மேல இருக்குது. போலாம் வாங்க வாங்க. மேல ஏதோ அந்த இடத்துல இருக்குது. இப்போ நம்ம இந்த டீ புஷ்குள்ள போகணும். இப்போ அதெல்லாம் உள்ள பிச்சுட்டு போக வேண்டியதுதான். இப்போ நம்ம நல்ல வேளை மழை இல்லாததுனால கொஞ்சம் அட்டை தொல்லை இருக்காது, அதனால போகலாம் ஈஸியா. மழை இருந்துச்சுன்னா நான் அது உள்ள போவே மாட்டேன், ஏன்னா அப்படி அட்டை ஏறும். இங்க பாருங்க காஃபி செடி இங்க இருக்குது போற வழியிலேயே. அன்னைக்கு நம்ம பறிச்சிட்டோம் பழம்லாம், காய் இருக்குது. அடுத்த செட்டு பழுத்துச்சுன்னா எடுப்போம். அங்க ஒரு செடி இருந்துச்சு, அதோ இருக்குது பாருங்க தூரத்துல, அதுல நிறைய பழம் இருக்குது, அதை இன்னைக்கு எடுக்கலாம்.
ராக்ஸி, ராக்ஸி பாருங்க எங்களுக்கு முன்னாடி போயிட்டு இருக்க. இங்க போறோம் ராக்ஸி, வா இந்த பக்கம். ராக்ஸி இங்க போமா.
அண்ணன் பூசிங்க இருந்து வருது.
பூஸ் பூஸ் ஏன் மேல போன? இங்க பாருங்க, இது நம்ம பூஸ் தான். அவர் மேல போய் பார்த்துட்டு வராரு. போ பூஸ், வீட்டுக்கு போ, வரேன். வீட்டுக்கு போமா. படுது என் கால் கீழே தான் படுக்கும் எப்பவுமே வந்து வந்து. போமா, போ வீட்டுக்கு போ. இப்போ இங்க வர வர வெயில் வந்து நல்லா அடிக்குது. கொழுந்து வளருது பாருங்க எப்படி மேல லைட் கிரீனா தெரியுதுல, நல்ல வித்தியாசம் தெரியும் பாருங்க.
எடுக்கல, இங்க எடுக்கல.
டார்க் கிரீன் செடியில மேல லைட் கிரீனா தெரியுதுல, அதுதான் கொழுந்து. அதுதான் அழகா இதை இப்படி எடுப்பாங்க, எடுத்து எடுத்து போட்டுப்பாங்க. அங்க ஃபுல்லா வந்துருக்குது பாருங்க கொழுந்து நல்லா. காலை வந்து கீறி விடுற மாதிரி இருக்குது. ஒரு கருவேப்பிலை செடி இருக்குது, மொட்டையா குச்சி மட்டும் தான் இருக்குது, ஒன்றும் இல்லை அதுல. இப்போ இதோ இருக்குது கொழுமிச்சை பழம். எதுக்கு பறிக்க வந்திருக்கிறேன் தெரியுமா? இதோ இங்க ரெண்டு இருக்குது, எடுத்துட்டு வந்துடுறேன். நாளைக்கு நான் வந்து சென்னைக்கு போறேன், அங்க கேட்டாங்க எடுத்துட்டு வர சொல்லி. வேற எந்த பக்கம் வேற ஏதாவது இருக்குதா? அது இருக்குது பெருசு. இங்க பாருங்க எவ்வளவு பெரிய பழம். ஜூஸ் சூப்பரா இருந்துச்சுன்னு சொன்னோம்ல, அதனால அதை பார்த்துட்டு எங்களுக்கு எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. இதுல பழுத்ததெல்லாம் பார்த்து நான் எடுத்துட்டு போயிடுறேன். மற்றதெல்லாம் பிஞ்சி. இதோ பெருசு, இது ஒண்ணு பெருசு. இது பாருங்க நல்ல பழம். வருது ஈஸியா கையில.
மொத்தம் வந்துடும். பின்னாடி இருக்கு பாருமா, அப்படியே போ பின்னாடி.
அந்த இருக்குது அந்த பக்கம்.
இந்த இங்கே ரெண்டு இருக்கு.
நல்லா இருக்குதுல்ல? இங்க பாருங்க, நிறைய இருக்கு.
ம்.
இதெல்லாம் எடுத்துட்டேன் முடிஞ்ச அளவுக்கு. நல்லா பழுத்தும் இருக்குது. இங்க பாருங்க, ஆரஞ்சு கலர்லயும் இருக்குது. இதெல்லாம் நல்லா பழுத்தது, ஜூஸுக்கு சூப்பரா இருக்கும். இது வந்து நல்ல ஒரு புளிப்போட இருக்கும், லைட்டா இனிக்கும். நம்ம உப்பும் சுகரும் போட்டு குடிச்சா அவ்வளோ ஒரு நல்லா தெம்பா இருக்கும். இந்த ஜூஸ் போடுறதுக்கு இதை யூஸ் பண்ணலாம் நல்லாவே. நான் இதை எடுத்துட்டு போக போறேன். நாளைக்கு ஊருக்கு போகும்போது போய் கொடுக்க போறேன். பழம் எடுத்துட்டு வந்துட்டேன். அப்படியே நம்ம பப்பாளி ஏதாவது பழுத்து இருக்குதான்னு பார்த்துட்டு போயிடுவோம். ஐயோ பாருங்க, அந்த குண்டு பழம் ஒன்று மஞ்சள் அடியில இருக்குது.
ஆமாம், இருக்கு.
இந்த கூட எங்க வச்சிடுறேன், நான் போய் பார்த்துட்டு வரேன் அந்த பக்கம். தர்ஷன் பாருங்க, தர்ஷன் இந்த இங்க பாருங்க, இதுல மஞ்சள் கோடு வந்திருக்குது. இது பழுத்திருக்குது, இது பழுத்திருக்குது, இது பழுத்திருக்குது. இதை எடுக்கிறேன்.
வேறு ஆஹா.
சுத்தணும். இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய பானை மாதிரி ஒரு பழம், பானை சைஸில் ஒரு பழம்
பழுத்த சைடு காட்டு.
பழுத்துது.
ஐயோ,
இதெல்லாம் பார்த்து நல்லா எடுக்க சொன்னோம். இப்ப நம்ம இருக்காம பழுத்து.
இது அங்கே கீழே ஒன்று இருக்கு பாருமா சாரா. அப்படியே கீழே ஒரு நடு மரத்துக்கு போ.
இங்கயா
ஆ, அது கீழே இருக்குது, அந்த குச்சி பக்கத்தில்.
இது நல்லா வந்திருக்குது கோடு மாதிரி இருக்குது. பழுத்து இருக்குது பப்பாயா. இது நம்ம மேல இருந்து எடுத்துட்டு வந்தது. மேல மஞ்சளா பழுத்த மாதிரி இருக்குது, ஆனா அவ்வளவு பழுக்கல உள்ள.
இல்லை, இந்த கலரே எப்படி தான் அந்த பப்பாய் கலர் ஹைபிரிட்.
கலரே அப்படிதான்
என்ன சத்தம் அது?
விறகு விட்டுறாங்க.
இது பிஞ்சிலேயே கொஞ்சம் பழுத்து இருக்குது.
அது என்ன டிசார்டர் எதுவும் இருக்குமா?
இன்னும் நல்லா பெருசானா நான் அதை
எதுவும் டிசார்டர் இருக்குமா?
ஆமாம், எதுனா இருக்கலாம், டிஸார்டர் எதுனா இருக்கணும்.
ஏன்னா இவ்வளோ சின்னதில் பழுத்துதுன்னா
அது என்னன்னே தெரில. ஒரு நாள் ஒரு பப்பாயா வெட்டினேன், ஒரே ஒரு சீடு இருந்துச்சு, பெருசு.
ஆனால் அதெல்லாம் ஹைபிரிட் பப்பாளி இருக்கும்.
ஹைபிரிட் தான் சீட் இருக்காது.
அதில் தான் சீடெல்லாம் இருக்காமல் இருக்கும்.
ஆமா,
அந்த நாட்டு பப்பாளி மாதிரி ஸ்ட்ரென்த் கிடையாது இது.
நாட்டு பப்பாளி தான் நல்லது.
நம்ம கொஞ்ச நாளா எடுக்கிறது இல்லை அந்த பழம், இன்னும் பெருசா ஆகல.
அதுதான். ஆனால் நாட்டு பழம் என்ன டேஸ்ட் இல்லை அது.
ஆமா,
எவ்வளோ ருசியாக இருந்தது.
அவ்வளோதான்,
இது ஸ்பூன் வச்சு ஸ்கூப் பண்ணி சாப்பிட முடியாது.
முடியாது சீவணும்.
ஆனால் கடிச்சு சாப்பிட்றதுக்கு பழுத்து ஸ்கூப் பண்ணுறது தோலை வெட்டி தான் சாப்பிடணும். இது
ம்
டேஸ்ட் எப்படி இருக்கு?
ஒரு தண்ணி கலந்த இனிப்பு.
ஒரு இனிப்பு வந்து இருக்குது, இனிக்குது, ஆனா தண்ணி மாதிரி வரும். நல்லா இனிப்பு, நம்ம சாப்பிட்ற பழம் மாதிரி இல்லை.
நம்ம நாட்டு பழத்தில் வர்ற இனிப்பு இதில் இல்லை.
இன்னும் வந்து கொஞ்சம் பெருசா ஆகணும்.
இதில் ஒரு பழத்தை எல்லோ லேடின்னு சொல்கிறாங்க, ஒரு பழத்தை ரெட் லேடின்னு சொல்கிறாங்க, ஒரு பழம் நாட்டு பழம்னு சொல்கிறாங்க.
ம்
பப்பாளியில்
இல்லை, இப்போ நாங்கள் வச்சுட்டு அது வெரைட்டி பேர் டேனின். இப்போ புதுசாக வச்சோம்ல நீட்டு பழம், அது பேர் டேனின்.
ம் ம் ம்
அதுதான் இப்போ இருக்கிறதுலே மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ். இந்த ஸ்ரீலங்காவில் இருக்கிற மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் பப்பாயா அதுதான்.
ம்.
அது இப்படி இருக்குதா?
நீட்டாக காய் நீட்டாக இருக்கும். நம்மகிட்ட இருக்காங்க மேலே.
நம்ம தோட்டத்துல இருந்து எடுத்துட்டு வந்த கொழுமிச்சை பழம் வெட்டி காட்டுறேன். ஜூஸ் ஊத்துதே. எங்க பாருங்க எவ்வளோ அழகா பழுத்து இருக்குது, நல்லா இருக்கு. ஏற்கனவே 2 வெட்டி வச்சது அப்படியே ஆரஞ்சு மாதிரி இருக்குது உள்ள. அப்பா நல்ல ஒரு புளி, ஸ்ட்ராங்கா இருக்குது புளி. கலர் பாருங்களேன், லைட்டா அந்த பழத்து கலர்லேயே தெரியுது ஜூஸு.
ம். நல்ல வாசம்.
வாசனையே சூப்பராக இருக்கு.
வாசம் செம்மையாக இருக்குல்ல.
ஆனால் புளிப்பு இப்போ இந்த இதுக்கே போதும்னு நினைக்கிறேன்ல.
ஆக்சுவலாக இது என்ன சமையலுக்கும் நல்லா இருக்குமா இது?
மீனுக்கெல்லாம் போடலாம் நல்லா பொரிச்சிட்டு மீனை இதை நல்லா தடவி விட்டா அந்த ஸ்மெல் இல்லாமல் நல்லா இருக்கும்.
மீனுக்கு ஸ்பெஷல். பொரிச்ச மீனுக்கு
பா, நல்லா வாசம்.
இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். எக்காரணத்துக்கு உப்பு போடாமல் குடித்தா நல்லா தொண்டை கட்டிக்கும்.
தொண்டை கட்டியும்.
அதனால் உப்பு போட்டே ஆகணும். அடுத்தது நான் சுகர் சிரப் எடுத்து வச்சிருக்கிறேன் ரெடியாக, அதை கொஞ்சம் ஊற்றுறேன். சுகர் சிரப் ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கணும், ஏன்னா ரொம்ப புளி இந்த பழம்.
ஓகே, இப்போ ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு இந்த சீடை ஃபில்டர் பண்ணிடுறேன். அப்புறமா நான் அதான் மிக்ஸ் பண்ணிட்டேன். குடிக்கலாமா? கலரை பாருங்களேன், அந்த லைட்டாக ஒரு கலர், இந்த கலர் வருது. இந்த கலரில் லைட்டு கலர்.
கொட்டை அடிக்கல அப்படின்னு
ம் ம் நல்லா இருக்குது, வித்தியாசமாக.
சோடா போட்டால் இன்னும் நல்லா இருக்குல்ல அதில்.
சோடா போட்டால் நல்லா இருக்கும், சூப்பராக. லைம் ஜூஸ் மாதிரிலாம் இல்லை, கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ஸ்மெல் டேஸ்ட். நாங்கள் இப்போ சுண்டக்காவும் பேஷன் ஃப்ரூட் எடுக்க வந்துட்டோம்.
இந்த இது கூட இருக்கு, இப்போ ஒன்றும் பழுத்து இருக்கு. இதில் மற்ற கலர்லாம் போட்டிங்கன்னா இந்த வாட்டர் லில்லி
எல்லாத்தையும் போட்டேன்.
போட்டோம்ல இன்னைக்கு. ஐயோ,
அதையும் எடுக்கலாமா? எடுக்கலாம்.
இந்த கீழே ஒன்று இருக்கு. நம்ம கேட்டதுக்கு கொடுக்குது.
இந்த அதை வெட்டலாமா? அந்த மஞ்சள் இருக்கு அங்கே மேலே, அங்கே மேலே.
அது
ம்,
அது ஒன்று இருக்குது.
ஆமாம், உள்ளேயும் இருக்குது. அது வெளியே இருக்கிற பழுத்து தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், எடுங்க.
இந்த காவியம் நல்லது.
நம்ம எப்படி செய்யறோம்? நம்ம செய்யறது பிஞ்சு செஞ்சா நல்லா இருக்குமா? இப்ப கத்திரிக்காய்னா பிஞ்சு செய்யணும், ரைட்டா?
ஆமாம்.
எந்த காய் இருந்தாலும் பிஞ்சு அப்படி இப்படிலாம் சொல்றோம்ல.
ம்
வாழைக்காய்னா முத்தலா இருந்தா தான் நல்லது அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி இது எப்படி எந்த இதுல இருந்தா நல்லது சமைக்கிறதுக்கு?
ஆ ம்
யாருக்காவது தெரிஞ்சா?
யாராவது தெரிஞ்சவங்க தான் சொல்லணும். கமெண்டில் சொல்லுங்கள்.
இங்க பாரு, இது எவ்வளவு வாசனை பாரு.
இந்த பூ எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும், அழகா இருக்கும். நல்லா இருக்கும் வாசனை.
நல்லா இது நீ போடல இதுக்கு
பின் தூள்கா.
தூளுக்கு. ஆமா,
இங்க பாருங்க, அறுவடை முடிஞ்சிச்சு. நிறைய எடுத்துருக்கு. ஒரு மரத்துல இன்னும் இருக்குது, போதும்னு நினைக்கிறேன்.
பாதி காய் இன்னும் முக்கால்வாசி இருக்கு, மேலாம் போவே இல்லை.
ஆமா, இருங்க, நான் இந்த கூடையை வச்சுட்டு ஒரு ஒரு முட்டையா எடுக்கிறேன்.
எங்க இருக்குது?
அதான் இதை பாருங்க, அந்த அங்க மரத்துக்கு கோழி இடம் மாத்து.
எனக்கு இன்னும் தெரியல.
ஒன்று, ரெண்டு,
ஒளிச்சு வைக்கிறது போலப்பா.
மூணு, ஏசப்பா, நாலு. பாருங்க, நாலு முட்டை மாதிரி. ஏ, தள்ளி விட்டு. இங்க பாருங்க, அந்த நாலு முட்டை. அந்த குழியில அன்னைக்கு எடுத்தோம் நம்ம ஒரு வாத்து முட்டை. இப்போ நாட்டு முட்டையோ கலர் பாருங்க, அழகா இருக்குது.
இப்பதான் விட்டுது.
புதுசா இருக்குது, புத்தம் புதிய முட்டை.
அங்க பாரு, அவரு பண்ற பாட.
ஏன் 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 சிப்பி உனக்கு என்ன?
சிப்பி, இது முட்டை, பச்சை முட்டை.
இந்த மாதிரி இங்க ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு.
இந்த அதுவும் முட்டையை உட்காந்துருக்குது. போட்டிருக்குன்னு தெரியல.
போடணும்னு நினைக்கிறேன், போட்டிருக்கோம். எடுத்து விட்டா போதும். மேடம் கொஞ்சம் நகருங்க, முட்டை எடுத்துக்கிறோம்.
ம்.
இப்போ மொத்தம் 6 முட்டை.
ஆறு முட்டை எடுத்து. வேற எங்கெல்லாம் வேற எங்கெல்லாம் போடுதுன்னு தெரியல.
காலையில ஒரு 3 எடுத்துட்டு வந்தாங்க.
அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க. Thank you so much. God bless you all. Bye.